மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றோம். பிறைநிலா ஊடக வலையமைப்பு ஊடகத்துறை சார்ந்த பல்வேறு பயிற்சி பட்டறைகளை இளைய தலைமுறைக்கு வழங்கிட்டு இருக்குது. அதில் மிக முக்கியமான ஒரு அங்கம் தான் NEWS READING WORKSHOP, செய்தி வாசித்தல் பயிற்சி பட்டறை. குறிப்பாக ஒரு செய்தியை சேகரிக்கிறது எப்படி, சேகரித்த செய்தியை எழுதுறது எப்படி, எழுதின செய்தியை வாசிக்கிறது எப்படி போன்ற விஷயங்களை முறையாக கற்றுக் கொடுக்குற ஒரு பயிற்சி பட்டறை நாங்கள் தொடர்ச்சியாக நடத்திட்டு இருக்கிறோம். அந்த வகையில் கடந்த மாதம் சுமார் 20 பேர் கொண்ட ஒரு பயிற்சி பட்டறையை, எங்களுடைய 13வது பயிற்சி பட்டறையை குருநாகல் நகரத்தில் நாங்கள் ஏற்பாடு செய்திருந்தோம். அதில் சுமார் 20 மாணவர்கள் பங்கு பற்றியிருந்தார்கள். அவர்கள் குறிப்பாக நான் மேலே சொன்ன செய்தியோடு சம்பந்தப்பட்ட சகல விடயங்களையும் முறையாக, நுணுக்கமாக, தெளிவாக படிச்சிருந்தாங்க. அண்ட் அங்கே இருந்து போகிற நேரம் மிகப்பெரிய ஆத்ம திருப்தியோட, மன சந்தோஷத்தோட அங்கிருந்து வெளியிறங்கி போனாங்க. இப்போ அவங்க அந்த துறையில், குறிப்பாக தான் மீடியாவில் வரணும்னு ஆசை உள்ளவங்க அவங்களுடைய துறையில் ஜொலிக்கிறதுக்கு அதுக்கான பயிற்சிகள் எடுத்துக்கொண்டு இருக்கிறாங்க. அங்கிறது தான் எங்களுடைய இந்த ஒர்க் ஷாப்பினுடைய மிகப்பெரிய வெற்றியாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய செய்தி வாசித்தல் பயிற்சி பட்டறையினுடைய 14வது பேட்ச் டிசம்பர் மாதம் 7, 8ஆம் தேதியில் குருநாகல் நகரத்தில் நடக்க இருக்குது. ஸோ இந்த வீடியோ பார்க்குற உங்களில் யாருக்காவது இந்த ஃபீல்டில் வரணும், குறிப்பாக செய்தி எழுதுகிற, செய்தி வாசிக்கிற திறமை உங்களுக்குள்ளே வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் தான் இந்த ஒர்க் ஷாப்பில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு மிக பொருத்தமான ஆள். நீங்கள் 8 வயதுக்கு மேற்பட்ட ஒருத்தராக இருந்தால், தமிழை மிகச் சரளமாக உங்களுக்கு வாசிக்க முடியுமாக இருந்தால் நீங்கள் இந்த ஒர்க் ஷாப்பில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். குறிப்பாக ஒரு செய்தியை சேகரிக்கிறது எப்படி, சேகரித்த செய்தியை ஒரு ஊடகத்துக்கு பொருத்தமான விதத்தில், வானொலியாக இருக்கட்டும், தொலைக்காட்சியாக இருக்கட்டும், இணையதளமாக இருக்கட்டும், பத்திரிகையாக இருக்கட்டும், ஒரு ஊடகத்துக்கு பொருத்தமான விதத்தில் நாம் எப்படி எழுதுவது, எழுதின செய்தியை ஒரு விஷுவலில் நாங்கள் எப்படி வாசிக்கிறது போன்ற விஷயங்களோட உங்களுக்கு ஒரு யூடியூப் சேனலை கிரியேட் பண்ணி அதில் என்னென்ன கண்டென்ட்டுக்களை நீங்கள் உங்களுடைய நிகழ்ச்சிகளை தயாரிக்கலாம் போன்ற விஷயங்களை மிக தெளிவாக செயன்முறை பயிற்சியை வழங்குகிற ஒரு ஊடக செயல் அமர்வு, குறிப்பாக செய்தி வாசித்தல் பயிற்சி பட்டறை எதிர்வரக்கூடிய டிசம்பர் மாதம் 7, 8ஆம் தேதியில் குருநாகல் நகரத்தில் நடக்க இருக்குது. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு தமிழ் சரளமாக வாசிக்க முடியுமாக இருந்தால், நீங்கள் 10 வயதுக்கு மேற்பட்ட ஒருத்தராக இருந்தால் ஆண் பெண் இருபாலாரும் இந்த பயிற்சி பட்டறையில் பங்கு பெற்றலாம். 2 நாளும் போதிய அளவு பயிற்சி உங்களுக்கு வழங்குறதுக்கு நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். வார இறுதி நாள் சனி ஞாயிறு டிசம்பர் மாதம் 7, 8ஆம் தேதியில் தான் இந்த பயிற்சி பட்டறை குருநாகல் நகரத்தில் நடக்க இருக்குது. ஸோ நீங்களும் இந்த பயிற்சி பட்டறையில் பங்கு பற்றி ஊடகத்துறையில் நீங்கள் போகணுன்ற அந்த கனவுக்கான அடித்தளத்தை, அதுக்கான ஃபவுண்டேஷனை நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்கள். உங்களை முழுமையாக பயிற்றுவிக்கிற பொறுப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஏன்னா எங்கள்கிட்ட ஏற்கனவே படித்த நிறைய பேர் இப்போ இலங்கையிலையும் சரி வெளிநாடுகள்லையும் சரி நிறைய ஊடகங்கள் கடமை புரிகிறாங்க. சோசியல் மீடியாவாக இருக்கட்டும், அதே மாதிரி நேஷனல் மீடியாக்களாக இருக்கட்டும், இதில் எங்கள்கிட்ட படித்தவங்க அவங்க நாங்கள் வழிகாட்டினோம். அவங்களுடைய முயற்சியாலையும் அவங்களுடைய உத்வேகத்தாலையும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆர்வத்தாலையும் அவங்க இப்போ ஊடகங்களில் கடமை புரிகிறாங்க. இது அவர்கள் அவர்களுக்காக உருவாக்கி கொண்ட பாதை என்பதையும் நாங்கள் ஞாபகப்படுத்துகிறோம். ஸோ உங்களுக்கும் நல்லதொரு சந்தர்ப்பம் உங்களை தேடி உங்களை நாடி வந்திருக்குது. பிறைநிலா ஊடக வலையமைப்பின் செய்தி வாசித்தல் பயிற்சி பட்டறை 14வது பேட்ச் டிசம்பர் மாதம் 7, 8ஆம் தேதி குருநாகல் நகரத்தில் நடக்க இருக்குது. 10 வயதுக்கு மேற்பட்ட தமிழ் மொழியை சரளமாக வாசிக்க தெரிந்த ஆண் பெண் இருபாலாரும் இந்த பயிற்சி பட்டறையில் பங்கு பெற்றலாம். இதில் பங்கு பெற்ற விரும்புகிறவங்க கீழே ஸ்க்ரீனில் என்னுடைய இலக்கம் இருக்கிறது. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு NR 14 உங்களுடைய பெயர், வயது, முகவரி என்பவற்றையும் டைப் செய்து வாட்ஸ்அப் மூலம் மாத்திரம் எங்களுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பி வைங்க. மேலதிக தகவல்களை வாட்ஸ்அப் மூலமாக நாங்கள் உங்களுக்கு அறிவிக்க தயாராக இருக்கிறோம். மறந்துடாதீங்க, டிசம்பர் மாதம் 7, 8ஆம் தேதியில் இந்த ஒர்க் ஷாப் குருநாகல் நகரத்தில் நடக்க இருக்குது. அண்ட் கட்டாயமாக பார்ட்டிசிபேட் பண்ணி உங்களுடைய கனவை நனவாக்கிக் கொள்ளுங்கள். எல்லோருக்கும் ஆல் the best.